Cosmo Health நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மிக மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன கேட்டிங்கன்னா தலைவலி. இது தலைவலின்னு அசால்ட்டாக சொல்லிடுறோம். சொல்லுவாங்க, ஏன்பா நீ தலைவலிக்கிற மாதிரி நடந்துக்கிற, ப தலைவலிக்குதுப்பா, இப்போ எதுவும் பேசாத, தலைவலி தலைவலின்னு நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். கேட்டாக்கா தலைவலி இந்த வேலை செய்ய முடியல, தலைவலி இன்றைக்கி நம்ம ஆஃபீஸ்க்கு வரல, இதுவும் ஒரு வகையான ஸ்ட்ரெஸ் தான். ஆனால் தலைவலி அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தலைக்குள்ளார சிம்பிள் உண்மையான விஷயம்னு கேட்டிங்கன்னா உள்ளே ஆக்சிஜன் போகலை. இந்த பிரெயின்குள்ளார எப்போ ஆக்சிஜன் போகலை, ரத்தம் ஆக்சிஜன் போகலைன்னா ரத்தம் சரியாக போகாது, ரத்த ஓட்டம் சரி இருக்காது, அங்கே தலைவலி வந்துடும். நம்ம ஒரு டேப்லெட் போடுறோம், இது போய் அந்த ஏர் பிளாக்கை உடைக்கும். கேஸ்ட்ரிக் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி அந்த தலைவலி வந்துடும். ஒத்த தலையில் ஒருத்தவங்களை வந்து பாடாப்படுத்தும். சில பேருக்கு சைனஸ், சைனஸ்னால் வரக்கூடிய தலைவலி, அதேமாதிரி சளி பிடிச்சிருக்கும் தலைவலி, நீர் கோத்துக்கிட்டு இருக்கும் தலைவலி, இது எல்லாமே மெயின் அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இந்த தலைக்கு மேலே ஒரு இந்த சைனஸ் பேக்கு மேலே ஒரு சின்ன முகடு ஒன்று இருக்கும் பாயிண்ட், அதுக்கு ரத்த ஓட்டம் போகவில்லை. இது இந்த கண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட், இந்த பாயிண்ட்டை நம்ம ப்ரெஷர் கொடுத்தாலே போதும். நான் அதை சொல்கிறேன். ஸோ இந்த பாயிண்ட்டுக்கும் தலைக்கும் மிகப்பெரிய பிரெயினுக்கும் ஒரு மிகப்பெரிய சக்தியான ஓட்டம் இருக்குது ஃபைவ் எலமெண்ட்ஸில். இந்த ஃபயர் பாயிண்ட் எப்போ கம்மியாகுதோ ஆட்டோமேட்டிக்காக அங்கே தலைவலி ஆரம்பிச்சிடும். ஒத்த தலைவலி, ரொம்ப நாளாக எனக்கு தலைவலி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த தீர்வு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ மூணு ஒன்று கடையில் வாங்குகிற ஐட்டம் சொல்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம செஞ்சு ச ஒரு இன்ஹேல், ஒரு புகையாக செய்யணும். ரெண்டு டைப் ஆஃப் புகை. ஒன்று டர்மரிக்கு தான். இந்த டர்மரிக்கு பார்த்திங்கன்னா இதுதான் தீர்வு. ஆக்சிஜன் போகலை அப்படின்னாலே டர்மரிக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு உண்டு. இது டர்மரிக்கை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம குச்சி மஞ்சள் சொல்லுவாங்க, விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரலி மஞ்சளை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வேப்பெண்ணெயில் ஊற வச்சுருங்க. இது ஒரு ஒரு வாரம் வரைக்கும் ஊறட்டும். ஆனால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்து பண்ணலாம். வேப்பெண்ணெயில் ஊறின டர்மரிக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. அதாவது நம்ம தலையில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள், அதாவது நம்ம கபாலம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கபாலத்துக்கு உள்ளார பல கோடி வைரஸ் வந்து உள்ளே உட்காந்துருக்கும். நான் சொன்னேன்ல இந்த பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட் வழியாக உள்ளே போகும். ஆக்சிஜன் போகலை, ரத்தம் போகலைன்னா வேக்கண்ட்டாக இருக்கும். இந்த வைரஸ்கள்லாம் போய் உட்காந்துருக்கும். சளியில் வரக்கூடிய வைரஸ்ஸு எல்லாம் உட்காந்து வவ்வால் மாதிரி கோடி கணக்கில் கபாலம், தலைக்கு உள்ளார கபாலம் இருக்குல்லையா, கொட்டாங்குச்சி இப்படி வச்சிங்கன்னா அது மேலே உள்ள இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த அந்த பகுதி, அதில் அவ்வளோ பெரிய வைரஸ் நிறைய தொங்கிகிட்டு இருக்கும். இதைத்தான் நம்ம வந்து பாம் வச்சு கொல்லணும். அதை பண்ணிட்டாலே போதும், அந்த ஆக்சிஜன் கரெக்டாக இருக்கும், சளி பிடிக்காது, சைனஸ் இருக்காது, சைனஸ் பேக்கில் வைரஸ் இருக்காது. அதேமாரி அவ்வளோ தெளிவாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக பிரைண்ட். ஸோ இந்த விரலி மஞ்சளை நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம நான் எப்பொழுதுமே எல்லார் வீட்லேயும் இதை செஞ்சு வச்சுக்கோங்க.
வேப்பெண்ணெயில் விரலுக்கு விரலி மஞ்சளை ஊற வச்சுருங்க. அது ஊறிக்கிட்டே கிடக்கட்டும். எப்போ தேவையோ, அதாவது நம்ம தலைவலிக்குதுன்னு குழந்தைங்க சொல்கிறாங்களா, இல்லை உங்களுக்கு வலிக்குதா, அதை கேஸில் அப்படியே வச்சிங்கன்னா அது ஊதுபத்தி மாதிரி எரிய ஆரம்பிக்கும். அதை எடுத்து அப்படியே இன்ஹேல் பண்ணணும். மூக்கை சுட்டுக்காமல் இன்ஹேல் பண்ணாலே போதும், பட்டு பட்டுன்ற தலைவலிலாம் காணாமல் போயிடும். இந்த வைரஸ்க்கு இந்த மஞ்சளுடைய புகை ஒத்துக்கவே ஒத்துக்காது, அது செத்து போயிடும் உடனே. இந்த ப புகைக்கு அந்த மிகப்பெரிய தலைவலியை போக்கக்கூடிய சக்தி உண்டு. இது எளிமையான சின்ன வீட்டு வைத்தியம். இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. ஆடாதோட பவுடர் நூறு கிராம் ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. ஆடாதோட பவுடர் நூறு கிராம், ஒரு ஃபிஃப்டி கிராம் வந்து மஞ்சள், கருஞ்சீரக எண்ணெய், குப்பை மேனி பவுடர் ஒரு நூறு கிராம், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து கருஞ்சீரக எண்ணெய் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதை அழகாக திருப்பி எங்கள் டி ஒரு நெருப்பில் காமிச்சிங்கன்னா அதுவும் இந்த புகை வரும். அதை இன்ஹேல் பண்ணாலும் நாள்பட்ட தலைவலி, சைனஸ், ஆஸ்மா, நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பிரெயினில் இருக்கக்கூடிய ஏர்லாக். இந்த ஏர்லாக் தான் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ. நீங்கள் போய் பெரிய பிரச்சனை இருக்கும், நீங்கள் போய் ஸ்கேன்லாம் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஒன்றுமே தெரியாது. ஏன்னடா இவ்வளோதையும் பண்ணிட்டோம் ஆனாலும் தலைவலிக்குதுனாக்கா யாரை போய் ஸ்கேன் பண்ண முடியுமா? முடியாது. ஸோ அப்போ என்ன, ஏர் பிளாக் வந்து உள்ளே இருக்கும், அதை இந்த புகை உடைத்து விடும். நார்மலாக விரலி மஞ்சளுக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஊற வச்சுருக்கிறேன் இல்லையா நம்மளுடைய வேப்பெண்ணெயில், அதை எடுக்கும் பொழுது அவ்வளோ சூப்பர். அதையும் தாண்டி இப்போ நான் ரெண்டாவது ஃபார்முலா தான் சொன்னேன். ஆடாதோட பவுடர், மஞ்சள், குப்பைமேனி பவுடர், கருஞ்சீரக எண்ணெய், அவ்வளோதான். இதை நீங்கள் வந்து ஈக்குவலாக கூட எடுத்துக்கலாம், இல்லை இந்த நான் சொன்ன ரேஷியோலையும் எடுக்கலாம். இதை என்ன பண்ணுறீங்கன்னா ரொம்ப எண்ணெய் ஊற்றிடாதீங்க, கொல கொலன்னு போயிடும். சும்மா ஜஸ்ட் அந்த விநாயகர் பிடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு, இல்லைன்னா சாம்பிராணி பிடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு கேஸில் பற்ற வச்சிங்கன்னா எரியும். அந்த புகையை மட்டும் இன்ஹேல் பண்ணுங்கள். இல்லைன்னா அப்படியே நீங்கள் வச்சுட்டிங்கனாக்கா அப்படியே வீட்டில் அது இப்போ இது கம்ப்யூட்டர் சாம்பிராணி மாதிரி அப்படி எரிய ஆரம்பிச்சிடும். வீட்டில் கொசு இருக்காது ஃபஸ்ட்டு. இந்த டெங்கு, மலேரியா அதையும் தப்பிச்சுக்கிட்ட மாதிரி ஆகிடுது. நீங்கள் அந்த இன்ஹேல் பண்ணிங்கன்னா தலைவலி சுத்தமாக போய்விடும். இது கை கண்ட ஒரு அழகான ஒரு மெடிசன். இப்போ ஆடாதோட பவுடரு ரொம்ப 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 முக்கியமானது. இதை ஆட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக ஆடாதோட பவுடர் உங்களுக்கு சைனஸை அப்படியே அடியோடு எடுத்து விடும். இது ஒரு முக்கியமான தலைவலிக்கான ஒரு சோர்சஸ். இந்த ப்ராசஸ்லாம் என்னால் பண்ண முடியல, எமர்ஜென்சியாக எனக்கு வேணும்னா நாட்டு மருந்து கடையில் போய்ட்டு அணு தைலம்னு ஒன்று இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுவும் எல்லார் வீட்லேயும் இருக்கணும். நம்ம வெளியூர் பயணம் போகிறோம், பார்த்திங்கன்னா தண்ணி ஒத்துக்காது, சளி பிடிச்சிக்கும், தலைவலி வந்துடும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்க கான்சன்ட்ரேட் பண்ணி படித்து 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 என்ன ஆகும்னா கேட்டிங்கன்னா மொபைல் பார்த்து பார்த்து இங்கே இருக்கிற டோப்போமின் பாயிண்ட்டும் நான் சொன்னேன் இல்லையா ஏரோப்ளைன்ஸ்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய ந நரம்பு ஒன்று போயிட்டுருக்கும், அது வீக் ஆகிடும். இதெல்லாம் ஸ்ட்ராங் பண்ணுறது அணு தைலம் சூப்பராக இருக்கும். நல்லா நைட்டு படுக்க நல்லா அப்படி படுக்க வச்சுட்டு மூக்கில் ரெண்டு ரெண்டு ட்ராப் போட்டாலே போதுமான விஷயந்தான். இது ரெகுலராக போடணும். ஒரு வாரம் போட்டால் எனக்கு எந்த யூஸுமே இல்லைன்னு சொல்லக்கூடாது. இதை கண்டினியூவாக போட போட நாள் பட்ட ஒத்தை தலைவலி, அதே மாதிரி தலைவலி, சைனஸ்ஸு, இதுக்கு சூப்பராக கேட்கக்கூடியது இந்த அணு தைலம். நான் எல்லா பதிவுலையும் சொல்லுவேன். நார்மலாக ஒரு நம்ம தலையில் நீர் கோத்திருந்தால் சரியாயிடும். அதேமாதிரி ஆக்சிஜன் லெவல் போகலையா அது சரி பண்ணி கொடுத்துரும். அதேமாதிரி மேலே இருக்கக்கூடிய வைரஸ், அதாவது நான் சொன்ன கபாலத்தில் இருக்கக்கூடிய வைரஸை நீர்த்து நீர்த்து போக வச்சிரும். ஆக மொத்தத்தில் தலை தலையாக இருக்கும், நம்மளுடைய சுவாசம் சுவாசமாக இருக்கும், அமிர்தமாக இருக்கும் வாழ்க்கை.
இந்த அணு தைலம் the best. So இதெல்லாம் தலைவலிக்கான ஒரு டிப்ஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸ். ஸோ அணு தைலம் நீங்கள் எங்கே போனீங்கனாலும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதனால் வாங்கி உள்ளே போட்டு வச்சுக்கோங்க. நிறைய கம்பெனிஸ் இருக்குது, அதில் எது நல்ல கம்பெனின்னு பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ அணு தைலம் அப்படின்னு கேட்டிங்கனாலே தருவாங்க. இதை வந்து நீங்கள் போடக்கூடிய ரெகுலரைசேஷனில் இருக்குது. நீங்கள் ரெண்டு மூணு நாள் போட்டுட்டு எனக்கு ஒர்க் ஆகலைன்னு நினைக்க வேண்டாம். ஆனால் எப்பேற்பட்ட தலைவலியையும் அதை அழகாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சக்தி இந்த அணு தைலத்துக்கு இருக்குது. அதனால் அதை ரெகுலர் பண்ணுங்கள். இன்னொன்று, அந்த ஆடாதோட பவுடர், மஞ்சள், குப்பை மேனி பவுடர், கருஞ்சீரக எண்ணெய், இது வந்து நாள் பட்டு ரொம்ப நாள் எனக்கு ஆஸ்தமா இருக்குது, எனக்கு வந்து அடிக்கடி குளிர் ஜுரம் வந்துடும், ஜன்னி வந்துடும், சைனஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அடியோடு விரட்டக்கூடிய ஒரு சக்தி இந்த பவுடருக்கு உண்டு. எமர்ஜென்சியாக எனக்கு வந்து இப்போ டக்குன்னு இந்த போயிட்டு வந்த அலுப்பில் வர தலைவலி இருக்குது, எனக்கு ரொம்ப நேரம் நிறைய ஒர்க் பண்ணியிருப்பீங்க, அதனால் என்ன ஆகும், ஸ்டக்காக இருக்கும் உங்களோட ஆக்சிஜன் லெவல்லாம் பிரெயினுக்கு. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக வேலை பார்த்துருப்பீங்க, அது ஸ்டக்காக இருக்கும். ஆக இந்த குச்சி மஞ்சள் இருக்குல்ல, அதான் விரலி மஞ்சளை சுட்டு நீங்கள் அந்த புகையை மட்டும் இன்ஹேல் பண்ணாலே போதுமான விஷயந்தான். தலைவலி பட்டுன்னு போயிடும். ஏன்னா இன்றைக்கி தலைவலிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதை அப்படியே விட்டிங்கன்னா பிரெயின் என்ன ஆகுனா உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் இருந்துச்சுன்னா அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு பூ விரிகிற மாதிரி அழகாக ஒரு ஒரு மூச்சு விட்டுட்டு இருக்கும். இந்த ஆக்சிஜன் போகலனாக்கா அது ட்ரைன் ஆகி அந்த பிரெயின் வந்து ஃபஸ்ட்டு கன்ஜஸ்ட்டுக்கு வரும். அதுக்கப்புறம் நர்வ்ஸ் பார்த்திங்கனாக்கா எங்கெங்கே ஆக்சிஜன் போகலையோ அந்த இடத்துல டியூமர் ஃபார்ம் ஆகும், அந்த இடத்துல பஸ்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சில பேருக்கு வந்து என்னாகும், நாள்பட்ட தலைவலியை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பார்த்திங்கன்னா ஸ்கேன் பண்ணி பார்த்திங்கன்னா எந்த இடத்துல ஒரு கட்டி இருக்கும். காரணம் அந்த இடத்துல ஆரம்பத்துலேயே அவங்க கவனிக்காமல் தலைவலிக்கு நான் இது நிறைய டேப்லெட்ஸ் போட்டுட்ருப்பாங்க. இந்த டேப்லெட் எடுத்து பார்த்திங்கனாலே அது அது ஒரு டார் மாதிரி தான். அது அது போய் என்ன ஆகும்னா உடம்புல எல்லாம் சுற்றி சுற்றி போய் பிளைண்ட் போயிட்டு அங்கே எங்கேயாவது ஒரு கிளாட்டை உருவாக்கி விட்டுடும். ஸோ பேரலைசைஸ் அடுத்ததெல்லாம் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் போய் அவங்களோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு தலையில் ஆரம்பிச்சிச்சு சார், அடிக்கடி டேப்லெட் போடுவீங்களா? ஆமாம். பெயின் கில்லர் எடுப்பீங்களா? ஆமாம். ஸோ இது எப்போ எடுத்துட்டீங்க? தொடர்ந்து ஒரு அஞ்சாறு வருஷமாக எடுத்திருப்பாங்க. அஞ்சாறு வருஷமாக தலையை வலிக்குதா ஒரு டேப்லெட், தலைவலிக்குதா டேப்லெட். இந்த டேப்லெட்டு அவங்க பேக்கை திறந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேப்லெட் தலைவலிக்காகவே வச்சுருப்பாங்க. ஸோ இவங்களெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி யார் யாருக்கெல்லாம் ஸ்ட்ரோக், பிரெயின் ஸ்ட்ரோக் அடிக்குது, பக்கவாதம் இருக்குது, பிரெயினில் வந்து மிகப்பெரிய ஆப்ரேஷன் கொண்டு போகிறாங்கன்னா அவங்கள கொஞ்சம் அந்த கேஸ் ஸ்டடி எடுத்து பாருங்கள், சாதாரண தலைவலியில் ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா சாதாரணமாக ஆக்சிஜன் போகாத ஒரு சூழ்நிலையை தான் அவங்க விட்டு வச்சுருந்துருப்பாங்க. டெம்ப்ரவரியாக ரெமடி கொடுத்துட்டே இருப்பாங்க. அதனால தான் இந்த மாதிரியான சில home remedies எடுத்துகிட்டு வந்து நாங்கள் கேட்டாங்கனாக்கா ஆரம்பத்திலேயே அதை சரி செஞ்சிடலாம். ரெண்டாவது, வாழ்க்கை வாழ்வதற்கே எப்பொழுதுமே எந்த ஒரு வியாதியையும் ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சி அதை வீட்டில் உங்கள்கிட்ட பெரியவங்க சின்னவங்களாக இருந்தால் பெரியவங்கள்ட்ட சொல்லிடணும். பெரியவங்களாக இருந்தால் அலுப்புப்படாமல் நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம். வேலை செய்கிறாங்க, வேக வேகமாக ஓடுறாங்க நல்ல வாழ்க்கை வாழ்வதற்காக. ஆனால் நமக்கு ஏதாவது உபாதைகள் வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை தள்ளி போட்டு தள்ளி போட்டு சின்ன விஷயத்தை அப்படியே என்ன பண்ணுறாங்க, நாளை நாளை என்று ஒரு பெரிய விஷயமாக போயிட்டு ஒரு சின்ன டாக்டர்கிட்ட போனால் அவர் ஊசி போடுவார், டாக்டர்கிட்ட போனால் ஏதாவது பூதாகரமாக சொல்லிவிடுவார், டாக்டர்கிட்ட போனாக்கா ரொம்ப ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு பயந்து பயந்துக்கிட்டே ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக்கி கடைசியில் அதே எதுக்கு பயந்தாங்களோ அதே பிரச்சனையை தான் அனுபவிக்கிறதுக்காக அந்த டாக்டர்கிட்ட போயிருப்பாங்க, மீன்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க.
ஆக வருமுன் காப்போம் அப்படிங்கிறதுனால தான் இந்த டிப்ஸ்லாம் கொடுக்குறோம். தலைவலியை சாதாரணமாக நினச்சிட வேண்டாம். ஒரு பாப்பா, அவங்க வீட்டு பாப்பா வந்து தலைவலிக்குது அப்படின்னு சொல்லுதுன்னா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹோம் ரெமடியாக ஏதாவது குட்டியாக ஆரம்பிச்சு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப க்ரானிக்காக இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்த லெவல் போகணும். தலைவலின்னு சொன்னால் அச நீ போ, நீ டெ டென்ஷனாக இருந்திருப்ப, நீ விளையாடி இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இல்லாமல் அவங்களுக்கு இந்த மாதிரியான குட்டி குட்டி ரெமடிஸ் பண்ணி ஆரம்பத்திலேயே அவங்களோட பிரச்சனை ஒரே ஒரு விஷயந்தான், தலைக்கு ஆக்சிஜன் போகலன்னா தலைவலி வந்துடும். அதை நீடிக்க விட்டால் அடுத்த பிரச்சனை கொண்டு வந்துடும். ஆக ஆக்சிஜன் போகிறதுக்கான விஷயங்கள் தான் இந்த மஞ்சள், இந்த நம்ம ஹோம் ரெமடிஸ் எல்லாமே நம்ம மக்கள் சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ தலைவலி சாதாரண விஷயம் கிடையாது, அதை ஆரம்பத்திலேயே அப்படி கிள்ளி போட்டுறணும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.